சேலம் மாவட்டம் ஆத்தூர் தம்மம்பட்டி அருகே ஆறு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த எழுபது வயது முதியவர் போக்சோ சட்டத்தின் போலீசார் கைது செய்துள்ளனர். சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி அருகே ஆறு வயது சிறுமி வயிற்று வலியால் அவதிப்பட்ட நிலையில் சிகிச்சைக்காக ஆத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். அப்போது பரிசோதித்த மருத்துவர்கள் சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். பின்னர் சிறுமியிடம் பெற்றோர்கள் விசாரித்த போது கடந்த ஒன்பதாம் தேதி தாய் தந்தை இருவரும் வேலைக்கு நிமித்தமாக வெளியூர் சென்ற நிலையில் வீட்டில் தனியாக இருந்த சிறுமியை பெல்ஜியம் காலனி பகுதியைச் சேர்ந்த எழுபது வயது முதியவர் சாந்தப்பன் என்பவர் மாட்டுக்கு புல் அறுக்க செல்லலாம் என கூறி காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்று பாலியல் தொந்தரவு செய்ததாக கூறியுள்ளார். இதனை அடுத்து சிறுமியின் பெற்றோர் ஆத்தூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் எழுபது வயது முதியவர் சாந்தப்பன் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.